bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வராரு இல்லைங்களா? அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி 6 மாதம் ஆகுது, இல்லைன்னா 3 மாதம் ஆகுது, இல்லைன்னா 1 வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா துலாம் ராசிக்காரங்க எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கணக்கு போட்டு எல்லா விஷயத்தையும் எல்லாம் பார்ப்பீங்க. யாராவது ஏதாவது ஒரு தவறுகள், சின்ன பிரச்சனைகள் ஏதாவது பண்ணியிருந்தா கூட அதையுமே நான் வந்து கரெக்டாக பண்ணுவேன், அதை வந்து சரி பண்ணாதான் கரெக்டாக இருக்கும், அவங்க அப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்ட்டு அதில் ஒரு அந்த லாயர் மாதிரியான ஒரு கணக்கு வழக்குகள் பார்க்குறது எல்லாம் பார்க்குறது. சரி ஓகேங்க, இப்படி தான் இருந்தேன், அப்படி இருந்ததுனாலேயே வந்து என்னுடைய வாழ்க்கையில் குழந்தை பேர் உண்டாகவும் போச்சோ அப்படின்ட்டு வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? தயவு செய்து கஷ்டப்படாதீங்க. அதாவதுங்க அடுத்தவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு குரு மாதிரியே நல்ல விஷயங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கீங்க, சரிங்களா? அதனால எந்த விதமான குறைகளும் ஒன்றுமே வரவே வராது, கவலைப்படாதீங்க. குழந்தை பேர் வேணும் அப்படின்னா துர்கை அம்பாளுடைய ஃபோட்டோ வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் இல்லை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை என்றும், இல்லை அப்படின்னா உங்களுடைய கணவன் மனைவி நீங்கள் 2 பேருமே வந்து எந்த கிழமையில பிறந்தீங்களோ அந்த 2 நாட்களுமே வந்து இந்த வழிபாடு பண்ணுங்கள். அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அப்போ துர்கை அம்பாளுக்கு வந்து நம்ம என்ன நைவேத்தியமாக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா செவ்வாழை பழத்தை வாங்கி வைங்க. வாங்கி வச்சு துர்கை அம்பாளுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணுங்க. 2 பேரும் சேர்ந்து தாங்க இந்த பூஜை பண்ணணும், சரிங்களா? அந்த பூஜையில் வந்து பார்த்தீங்கன்னா துர்கை அம்பாளுடைய ஸ்தோத்திரங்கள் எல்லாமே பாடுங்க. பாடல்கள் எதாக இருந்தாலும் சரிதான், ஜெய ஜெய தேவி துர்கா தேவியின் பாடல்கள்லாம் ரொம்ப இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா துர்காஷ்டகம் அப்படிங்கிற அந்த புக்ஸ் எல்லாமே இருக்குது. அது எல்லாமே வாங்கி படிங்க, 2 பேருமே படிங்க. இல்லை அப்படின்னா யாராவது ஒருத்தர் கூட படிக்கலாம். படித்து முடிஞ்சதுக்கப்புறம் துர்கை அம்பாளுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுங்கள். நெய்வேத்தியம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த பழத்தை வந்து நீங்கள் 2 பேருமே தேன் கலந்து சாப்பிடணும், சரிங்க? தேன் கலந்து சாப்பிடுங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து அந்த பழத்தை வந்து எல்லாருக்குமே, எல்லா குழந்தைகளுக்குமே கொடுங்க. சரிங்களா? இதன் மூலமாக நல்ல சிறப்பான ஒரு பேர், குழந்தை பேர் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். அப்புறம் எந்த கோவிலுக்கு போகலாம்னா பட்டீஸ்வரம் துர்க்கை. சரிங்களா? பட்டீஸ்வரம் துர்க்கை கோவிலுக்கு போங்க. அது நீங்கள் பிறந்த இங்கே எந்த டயத்தில் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணீங்களோ அதே கிழமையில தான் நீங்கள் அங்கே போகணும். சரிங்களா? அதே கிழமையில நீங்கள் அங்கே போங்க. பட்டீஸ்வரத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்கள், தாயார் சன்னதிக்கு அர்ச்சனை பண்ணுங்கள், அங்கே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு, முருகப்பெருமானுக்கு எல்லாருக்குமே அர்ச்சனை பண்ணிக்கோங்க. முக்கியமாக என்ன பண்ணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய குரு தட்சிணாமூர்த்திக்கும் அர்ச்சனை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா துர்க்கை அம்பாளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுங்கள். சரிங்களா? இங்கே என்ன நைவேத்தியம் பண்ணோம்? வாழைப்பழம், செவ்வாழைப்பழம். அதே செவ்வாழைப்பழத்தை வந்து ரொம்ப வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் அங்கே வந்து துர்க்கை அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணதுக்கப்புறம் அங்கே கோயிலுக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து எல்லாருக்குமே உங்களுடைய கைகளால் 2 பேருமே வந்து கொடுங்க. சரிங்களா? நீங்களும் கொடுக்கலாம், உங்களுடைய வீட்டுக்காரரும் கொடுக்கலாம், 2 பேருமே சேர்ந்தே கொடுங்க. அதேமாதிரி பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அந்த சன்னதியிலே உட்காந்து மனமுருக வேண்டிட்டு வாங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு குழந்தை பேரு உண்டாகும்.